TOBER LAND PROMOTER இடம் வாங்க விற்க அணுகவும். நாகர்கோவில் டவுன்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டரில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு பத்து சென்ட் இடம் சப் ரோடு தான் உங்களுக்கு அந்த உள்ள ரோட்டு சைட்லேயே விற்பனைக்கு வந்திருக்கு. ஏன்னா இது ரெண்டு பக்கம் பாதை உள்ள லேண்டு. வடக்கு பக்கம் இருபது அடி மண் பாதை இருக்குது. மேற்கு பக்கத்தில் தார் சாலை, உங்களுக்கு வண்டி எல்லாமே போகிற மாதிரி தார் சாலை. இந்த பிளாட்டு உங்களுக்கு பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு, பத்திரங்கள் பட்டா எல்லாமே கிளியராக இருக்குது. உடனே பத்திரம் பதிக்கலாம். பக்கத்தில் போஸ்ட் வசதி இருக்குது. வீடுகள் அங்கே தள்ளி தள்ளி ஒன்று ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் வீடுகள் வந்திருக்கு, இப்போ தான் வருது. நாகர்கோவிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது நல்ல விலை கம்மியான ப்ரைஸு. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நல்ல வீட்டு மனை, ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு, இல்லைன்னா ஒரு குடோன் வைக்கிறதுக்கு, இல்லை மரப்பட்டறை வைக்கிறதுக்கு ரோட்டு சைடில் சூப்பரான இடம். இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். இல்லை நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கி போடணும், அதுக்கு விருப்பப்பட்டாலும் சூப்பரான இடம். வீடியோ பாருங்கள், நல்ல அமைதியான இடம், நல்ல செழிப்பான இடம் தான். மண்ணெல்லாம் செம்மண் தரை தான் உங்களுக்கு. பக்கத்தில் அதில் உங்களுக்கு வாழையெல்லாம் வச்சு விட்ருக்காங்க கொஞ்சம் தள்ளி. நல்ல செழிப்பாக உங்களுக்கு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தீபாவளிக்கு நீங்கள் ஊருக்கு வரும்போது நல்ல வீட்டு மனை பாக் பார்த்து வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் டைரெக்டாக ஓனர் தான் உங்களுக்கு உட்கார வச்சு ஓனருக்கு நேராக பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தரலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.